எல்லாருக்கும் வணக்கம். நான் அஹ், மருத்துவர் ராம்கிஷோர், அப்போலோ சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல், குழந்தைகள் மருத்துவமனை, சென்னையிலேருந்து வரோம். அஹ், கடந்த மூணு மாதமாக ராயல் ஹாஸ்பிட்டலோட ஒரு டைஅப்பில் குழந்தைங்களோட இருதய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூறு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஹார்ட்ல பிரச்சனைகள் பிறப்பிலே இருக்கு. இதுல முக்கியமான விஷயங்கள் பெற்றோர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் இதை பத்தி தெரிஞ்ச மருத்துவரை நம்ம அணுகுறோம், அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அஞ்சு அஞ்சுல இருந்து பத்து வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வாயா தீர்வா இருந்தது. ஆனா இப்போ தொட மூலியமா, அதாவது ஆஞ்சியோகிராஃபிக் முறையில எந்த ஒரு தழும்பும் இல்லாம மிக சுலபமா மிக துல்லியமா சரி பண்ணக்கூடிய டெக்னாலஜி நிறையவே வந்துச்சு. இதை தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரி இடங்களுக்கும் கொண்டு வரணுங்கிறத எங்களோட பெ- முக்கியமான நோக்கமா இருந்தது. அதுக்கு Royal Hospital எங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மா அமைஞ்சது. ஸோ கடந்த மூணு மாதங்களா இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த ஆன்ஜியோ முறையில ஹார்ட்ல ஓட்டை, ஹார்ட்ல வேல்வ் பிரச்சனை, ஸ்டென்ட் வைக்கிறது, இந்த மாதிரி பல ப்ரொசீஜர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறோம். அந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு தொழில்நுட்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தைங்கள், தமிழ்நாட்டில் முக்கியமா பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல வகையான சிகிச்சை, அட்வான்ஸ்டு சிகிச்சை கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இதை பண்றதுக்கு எங்களுக்கு உதவியா இருந்த ராயல் ஹாஸ்பிட்டலுக்கு உண்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்க. இதை எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க குழந்தைங்களை எங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு, இதய நோய் இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு சீக்கிரமான தீர்வு காமிக்கணுங்கிறத வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கடந்த மூன்று மாதங்களாக இருபது குழந்தைகளுக்கு அஹ், இருதயத்துல ஆப்ரேஷன் தவிர்த்து, ஆப்ரேஷன் அல்லாம அதை சரி பண்ணியிருக்கோம்.